வணக்கம், வாழ்வியல் ஜோதிடம். நான் உங்கள் ஜோதிடர் ஈஸ்வர் சிவகிருஷ்ணன். பேசா பொருள் திருமணத்தில் தவிர்க்க வேண்டிய செலவுகளை பற்றி பேச போகிறோம். திருமணம் அப்படின்னு போய் யாராக இருந்தாலும் சரி, ஒரு ரூபானாச்சும் கடன் வாங்காமல் செய்ய முடியாது. அந்த மாதிரி காலகட்டம் தான். பொதுவாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைங்களுக்கு ஒரு திருமணம் செய்யக்குள்ள ஏதாச்சும் அவங்க போய் வந்த திருமணத்தில் என்னென்ன செஞ்சுருக்கிறாங்களோ அதே மாதிரி செய்யலாம் அப்படின்னு ஆசைப்படுறாங்க. அதை முதலில் தவிர்க்கணும். அதாவது பார்த்து செயல், காப்பி அடித்தல் அப்படின்றது சில விஷயங்கள்ல ஏற்புடையது, பல விஷயங்கள்ல அதை கண்டிப்பாக நம்ம புறந்தள்ளணும், தவிர்க்கணும். திருமணமும் அதே போல் தான். ரொம்ப ஒரு செழுமையாக வசதியான பணக்கார குடும்பத்தில் செய்யக்கூடிய திருமணம் போலவே நம்ம குழந்தைக்கும் செய்யணும் அப்படின்னு ஆசைப்படுறது முதல் தவறு. அதாவது நான் இதை தவறுன்னே சொல்கிறேன், குற்றம்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரி பெற்றோர்கள் கடனை உடனே வாங்கி ஒருத்தரை பார்த்து காப்பி அடித்து ஒரு திருமணத்தை செஞ்சுட்டு கடனாளியாகவும் கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நிறைய வழக்குகள் அந்த மாதிரி நான் சந்திச்சிருக்கிறேன். அவங்களுக்கு மன ஆறுதல் தரலாம் ஒழிய அதிலிருந்து மீண்டு வர்றதுக்கு பெரிய அளவில் வழியே இருக்காது. திருமணத்தோட செலவு நிற்பது அல்ல, நிற்பது இல்லை. நம்ம என்ன தொடரும் திருமணத்துக்கு அப்புறம் சீமந்தம், குழந்தை பிறப்பு, அதுக்கடுத்து வரக்கூடிய காது குத்து, பெயர் வைத்தல், இந்த மாதிரியான இது தொடர்ந்துக்கிட்டே வரும். அப்போ நம்ம வந்து ஒரு சோடை பயிரக்கூடாது, மற்றவங்களுக்கு இலக்காரமாக பயிரக்கூடாதுன்னு கடனை மேலே மேலும் வாங்கி செய்கிற பெற்றோர்களையும் நம்ம பார்க்குறோம். அதனால் நம்ம வந்து சிக்கனமாக இருக்கணும். விரலுக்கு தகுந்த வீக்கம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே போல் ஆன முதலில் அதிகம் செலவானால் அப்படின்னு ஒரு பாட்டையும் நீங்கள் படிச்சிருக்கலாம். பொதுவாக நம்ம வந்து ஒவ்வொரு செயலை எடுத்து செய்யக்குள்ளேயும் நம்மளோட பொருளாதார பொருளாதார பலத்தை மனதில் வைத்து கணித்து நம்ம செய்யணும். அதிகப்படியாக கண்டிப்பாக கடன் சுமையோடு நம்ம வந்து வாழ்க்கையை நடத்தக்கூடாது. முதலில் இதை பெற்றோர்கள் அறிந்து கொள்ளணும். பேசா பொருளில் இன்னும் நிறைய பேச போகிறோம். திருமணத்தில் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டியவற்றை ஒரு பட்டியலே இட்டு ஒவ்வொன்றுக்கும் விளக்கமாகவும் உங்களுக்கு சொல்ல போகிறேன். தொடர்ச்சியாக காணொலிகளை பாருங்கள், விருப்பப்படுங்கள், பகிருங்கள். நன்றி, வணக்கம்.